வட இந்தியாவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அங்கே இந்த இடஒதுக்கீடுனா என்னன்றதை பற்றியே அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. mandal commision ஐ குறித்து தவறான ஒரு பிரச்சாரத்தை வட இந்தியாவில் இன்றைக்கும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. யார் செய்கிறாங்கன்னா அங்கே உள்ள பார்ப்பனர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கிறிஸ்டியன் இன்னொரு கிறிஸ்டியனை லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணாங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணால் பண்ணிக்கலாம். ஒரு இந்து இன்னொரு இந்துவை லவ் பண்ணால் கல்யாணம் பண்ண முடியுமா? முடியாது. நம்ம ஊரில் வந்து மதம்னு ஒரு அடையாளமே கிடையாது, சாதி மட்டும்தான் இருக்குது.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் வரலாற்று ஆய்வாளர் திரு டி எஸ் கிருஷ்ணவேலு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியாவினுடைய தலைவர்கள் அப்படின்ற வரிசையில விபி சிங் அவர்களும் ஒரு முக்கியமான தலைவராக இருக்கிறாரு. அவருடைய பிறந்தநாள் இன்று. அவருடைய பிறந்தநாள் இன்றைக்கு இன்றைக்கு திருமாவளவன் அவர்கள், வீரமணி அவர்கள் போன்ற தலைவர்கள் எல்லாருமே வந்து அவருடைய பிறந்தநாளுக்கு வாழ்த்துரை கூறி அவரை பற்றி நினைவு நினைவூட்டிருக்காங்க. உங்களுடைய பார்வையில விபி சிங் அவர்களுடைய ரெஃபார்ம்ஸா இருக்கட்டும், அவர் ஏன் இவ்வளவு முக்கியமா முக்கியம் வாய்ந்த தலைவராக இருக்கிறாரு அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
முக்கிய காரணம் வந்து அவர் இந்த mandal commision அப்படின்னு ஒன்றை வந்து நடைமுறைப்படுத்தியது.
ம்
ஏன்னா நமக்கு வந்து தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு ஏன் தேவை அப்படின்ற விஷயத்தை வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்தே பேச ஆரம்பிச்சாச்சு. சரியா? சுதந்திரத்துக்கு முன்னாடினா நம்ம சொல்றது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே இதுக்கு உண்டான தேவை என்ன அப்படிங்கிறத நம்ம அப்போவே பேச ஆரம்பிச்சாச்சு. பேச ஆரம்பிச்சது மட்டும் இல்லை, நீதி கட்சி ஒரு ஆட்சிக்கு வரும்போது கம்யூனல் ஜிஓன்னு ஒன்று கொண்டாடுறாங்க. அப்படி அந்த ஜிஓ மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா இடஒதுக்கீடு எல்லாருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதில் பார்ப்பனர்களுக்கும் இடஒதுக்கீடு உண்டு, அவங்களுக்கு ஒரு ஆறு சதவீதமோ என்னவோ இடஒதுக்கீடு உண்டு. கிறிஸ்தவர்களுக்கு தனியாக பதினாறு சதவீதம், இஸ்லாமியர்களுக்கு தனியாக ஒரு பதினாறு சதவீதம், தாழ்த்தப்பட்டவருக்கு தனியாக, தலித்துகளுக்கு தனியாக உள்ள இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டவருக்கு உள்ள தனியான இடஒதுக்கீடுன்னு அப்போவே கொண்டு வந்தாச்சு நம்ம. ஸோ அதற்காக பெரியார் தொடர்ந்து எல்லாம் பேசுகிறாங்க. அதன் பிறகு அண்ணா, கலைஞர்னு நம்ம வரிசையாக அந்த ஒரு வரிசையை பார்த்துருக்கோம். வட இந்தியாவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அங்கே இந்த இடஒதுக்கீடுனா என்னன்றதை பற்றியே அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க பொறுத்தவரை என்னென்னா இப்போ தலித் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாச்சு, அவ்வளோதான். குறிப்பாக சொல்லப்போனால் அம்பேத்கர் வந்து கான்ஸ்டியூஷனை முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு கொடுக்கப்பட்ட அமைச்சர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று வந்து பேக்வேர்ட் கிளாஸ் பிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்கிறாரு, அதை ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுக்கணுன்றாரு, அதையும் மாட்டேன்ட்டாங்க. இது ரெண்டுத்தையும் சட்டமாக கொண்டு வர முடியாதுன்னு சொன்னாங்கன்றதுனால தான் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டே வெளியே வர்றார். நிறைய பேர் தப்பாக சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு கேட்டார், அவங்க கொடுக்கல, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, அவர் கேட்ட அளவுக்கு கொடுக்கல, அதனால ரிசைன் பண்ணிட்டாரு அப்படிம்பாங்க. அது கிடையாது. ஏன்னா பட்டியல் இனத்தை சார்ந்த மக்களுக்கான இடஒதுக்கீடுன்றது வந்து ஆங்கிலேயர் காலத்திலேயே சட்டமாயிடுச்சு.
ம்.
ஸோ அதுக்கு தனியாலாம் இவர் மறுபடியெல்லாம் போய் சட்டம் போடணும்னு அவசியம் இல்லை. அந்த சட்டத்தை அப்படியே எடுத்து உள்ளே வச்சாச்சு. இவர் வந்து வெளியே வந்ததுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, பிசி ஓபிசின்னு சொல்லக்கூடிய அதர் பேக்வர்ட் கிளாஸ். அதுக்கு பேரே ஓபிசின்னு வந்த காரணம் என்னன்னா, இது நம்ம வந்து தெரியாமல் தப்பாக சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
எஸ்சி எஸ்சின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஷெட்யூல்டு காஸ்ட் கிடையாது, அது ஷெட்யூல்டு பேக்வர்ட் கிளாஸ்.
ம்.
அவங்களும் பேக்வர்ட் கிளாஸ் தான். அவங்க ஒரு குறிப்பிட்ட அட்டவணை படுத்தப்பட்ட பேக்வர்ட் கிளாஸ், சரியா? ஷெட்யூல்டு பேக்வர்ட் கிளாஸ், இவங்க அதர் பேக்வர்ட் கிளாஸ்.
ம் ம்
அந்த ஷெட்யூலில் வராத மற்றவங்க. அப்போ அந்த வராத மற்றவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொல்கிறாங்க. அப்போது இவ நம்ம அந்த நேருவோட மந்திரி சபையில் இருந்த யாருமே ஒத்துக்கலைன்னு ஒன்று, சரி பெண்களுக்கு சொத்துலையாவது உரிமை கொடுக்கணும் அப்படின்னு, அதுவும் முடியாதுன்றாங்க.
ம்.
ஸோ ரெண்டுமே முடியாதுன்னு சொல்லும்போது அப்புறம் நான் இந்த பதவியை எனக்கு வேணான்ட்டு அவர் ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்தார். அதன் பிறகு பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு தொடர்ச்சியாக பல உச்சநீதிமன்றத்தில் நம்ம அணுகி நடுவில் வந்து கொஞ்சம் காலம் எமர்ஜென்சி அது இதுன்னு நிறைய குழப்பங்கள்லாம் வந்து அதன் பிறகு கடைசியாக இந்த mandal commision அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணுறாங்க. ஃபார்ம் பண்ணி இடஒதுக்கீடை கொண்டு வரணும் பிற்படுத்தப்பட்டவருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கும் நிறைய கோர்ட்டில் கேஸு அதெல்லாம் நடந்து பல கலவரங்கள் நடந்து அதன் பிறகு தான் உச்சநீதிமன்றத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இடஒதுக்கீடுன்றது ஐம்பது சதவீதத்துக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு ஒரு சீலிங் வைக்கிறாங்க. அந்த சீலிங் அந்த இடஒதுக்கீடுன்ற விஷயத்த மண்டல் கமிஷன்றதை நிறைவேற்றுனது விபி சிங். சரியா? விபி சிங் வந்து அதெல்லாம் நிறைவேற்றாமல் இருந்திருந்தால் அவரே கண்டினியூஸாகவே பிரதமராக இருந்திருப்பார். அதை நிறைவேற்றி நிறைவேற்றிட்டு என் பதவியே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் அந்த மண்டல் கமிஷனை நிறைவேற்றுறாரு. இதில் என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னா, நிறைய பேர் என்ன இன்றைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இடஒதுக்கீடுனா அது வந்து ஓபிசினா வேற யாரோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. பார்ப்பனர் அல்லாத மற்ற எல்லாருமே ஓபிசி தான்.
ம் ம்.
கரெக்டுங்களா? பார்ப்பனர் அல்லாதவர்கள் எல்லாருமே ஓபிசி தான், ஒரே ஸ்டாண்டர்ட் தான். இதில் இவங்க வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள்லாம் மேலே ஜா மேல் ஜாதி, நீ மற்றவெல்லாம் கீழ் ஜாதி அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை பார்ப்பனர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம், பார்ப்பனர்கள் சூத்திரர்கள் அவ்வளோதான் சொல்கிறாங்க. நாம சொல்கிறது பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாதவர்கள்னு சொல்கிறோம். அந்த சூத்திரர்கள்ன்ற வார்த்தையை நம்ம சொல்லாம சொல்லாமல் பார்ப்பனர் அல்லாதவர்கள் அவங்க தான் ஓபிசின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஓபிசிக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிறத வலிமையாக நின்று நிறைவேற்றினவர் விபி சிங். விபி சிங்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பணம் விஷயமா அப்படின்னா அவர் இன்னும் ரொம்ப ஏழையான குடும்பம் அப்படிலாம் கிடையாது. அவர் அவர் வந்து ஒரு அரச வம்சத்தை சேர்ந்த குடும்பம் தான். அதனால பெரிய சொத்தோட இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி.
ம்.
அரசியலில் வந்து தான் சம்பாதிக்கணுமா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை அதிகாரம் வேணுமா அப்படின்னாலும் அதுவும் கிடையாது. ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கள் மற்ற இதுக்கு வந்து அவர் அரசியலுக்கே வர வேண்டிய வர வேண்டிய அவசியமே கிடையாது.
ம், ம்.
ஆனாலும் வேற எந்த ம அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் சரி அதுக்கு பின்னாடி இருந்தவங்களும் யாருமே செய்யாத ஒரு வேலையை அவர் செஞ்சு கொடுத்தார். அதை செய்த பிறகுதான் வந்து bjp அதை சொல்லி தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சாரங்களை தொடங்கி பிற்காலத்தில் ராமர் அது பாபர் மசூதி இடிப்பு, அதை தொடர்ந்து வாஜ்பாய் ஆட்சி வர்றது, அதை தொடர்ந்து இப்போ மோடி ஆட்சிக்கு வர்றது, இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணமே வந்து mandal commision தான்.
ம், ம்.
mandal கமிஷனை குறித்து தவறான ஒரு பிரச்சாரத்தை வட இந்தியாவில் இன்றைக்கும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. யார் செய்கிறாங்கன்னா அங்கே உள்ள பார்ப்பனர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு அங்கே உள்ள ஓபிசி மக்கள் யாருக்கு இந்த இடஒதுக்கீடு மூலமாக பலனோ அவங்களே கலவரங்களில் ஈடுபடுறாங்க.
ம், ம், ம்.
ஸோ அவங்க சொல்றது இப்போ இப்போ பாஜகவோட தரப்பிலிருந்து சொல்லப்படுவது என்னன்னா, இந்த இடஒதுக்கீடின் மூலமாக இந்துக்கள் பிரிக்கப்படுகிறார்கள், இந்துக்களை இந்துக்களை பிரிக்கும் சூழ்ச்சி அப்படின்றாங்க. இந்துக்கள்னு எப்போ ஒன்றா இருந்தாங்க? எப்பவுமே ஒன்றா இருந்தது கிடையாது. பல வகையான சாதிகள் மட்டும்தான் இருக்கே தவிர இந்து அப்படின்றது எங்கேயாவது இருக்காருன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கிறிஸ்டியன் இன்னொரு கிறிஸ்டியனை லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணான்னா கல்யாணம் பண்ணிக்கலாம். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணால் பண்ணிக்கலாம். ஒரு இந்து இன்னொரு இந்துவை லவ் பண்ணால் கல்யாணம் பண்ண முடியுமா? முடியாது. அப்புறம் எங்கே இருக்குது இந்துன்ற ஒரே மதம்? சரி, மதவாத நாடுகள்லேயே கூட அட்லீஸ்ட் மதம் மதம் தான் எனக்கு முக்கியம்னு நினைக்கக்கூடிய நாடுகளில் கூட அதே மதத்தை சார்ந்தவங்க இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்கலாம். இங்கே வந்து அது மாதிரி பண்ண முடியுமா? பண்ணவே முடியாது. நம்ம தோழர் மதிமாறன் தான் வேடிக்கையாக அந்த விஷயத்த சொல்லுவார். நீங்கள் போய் ஒரு முஸ்லீம் பொண்ணை ஒரு பையன் லவ் பண்ணிட்டான்னா கூட அந்த பாய் வந்து ஒரு சா சாய்ஸ் கொடுப்பாரு. இவன் உண்மையிலேயே லவ் பண்ணுறானா இல்லை நம்ம வீட்டு பிரியாணிக்கு ஆசைப்படுறானா அப்படின்னு ஒரு சாய்ஸ் கொடுப்பாரு. நீ வேணா முஸ்லீமாக மாறிடுறியா அப்படின்னு கேட்பாரு. மாறிடுறேன்னு சொல்லிட்டான்னா சரின்னு கல்யாணம் பண்ணி வச்சுருவாரு. நீங்கள் இங்கே போய் கவுண்டர் ஐயா நாங்கள் வேணா கவுண்டராக மாறிடுறேன், எனக்கு உங்கள் பொண்ணை கட்டி வைங்கன்னு சொன்னால் கட்டி வைப்பாங்களா? கட்டி வச்சு தான் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் கிண்டலாக சொல்லுவார். நம்ம ஊரில் வந்து மதம்னு ஒரு அடையாளமே கிடையாது, சாதி மட்டும்தான் இருக்குது. அந்த சாதி எந்த சாதியின் பெயரால் ஒடுக்கப்பட்டார்களோ அந்த சாதியின் பெயரால் அவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பது தான் இடஒதுக்கீடு.
ம், ம்.
அவர்களுக்கு சலுகையெல்லாம் கொடுக்கல, சரியா? அவர்களுக்கு சலுகை கொடுக்குறதா எல்லாரும் பேசுகிறாங்க. சலுகை இல்லை, பல ஆயிரம் ஆண்டுகளாக மறுக்கப்பட்ட உரிமையை எந்த பெயரால் மறுக்கப்பட்டதோ அதே பெயரால் மீண்டும் கொடுக்கிறது. அதை தமிழ்நாட்டில் நம்ம எப்போ செஞ்சிட்டோம். ஆனால் இந்திய அளவில் அதை சாத்தியப்படுத்தியது விபி சிங்.
ஓகே.
அதனால்தான் த அது அவரோட அருமை நமக்கு மட்டும்தான் தெரியுன்றதுனால நாம் இன்னும் கொண்டாடிட்டு இருக்கிறோம். அவரோட அருமை என்னன்றது தெரியாத காரணத்தினால் வட இந்தியாவில் அவரை மறந்துட்டாங்க.